எத்தனையோ எச்சரிப்பின் செய்திகள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. மனம் திரும்புங்கள் என்று சொல்லுகிற எச்சரிப்பின் செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய வருகை வெகு சீக்கிரம் என்று சொல்லுகின்ற எச்சரிப்பின் செய்தி இன்றைக்கு எல்லா இடங்களிலும் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அதுக்குரிய எல்லா அடையாளங்களும் ஒன்றுவிடாமல் நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டுக்கு நாடு யுத்தங்களின் செய்திகளை நீங்கள் கேள்விப்படுவீர்கள் என்று சொன்னார். கொள்ளை நோய் உலகம் எங்கிலும் பரவும் என்று சொன்னார். அதே போல கொள்ளை நோய் உலகத்தில் எத்தனையோ ஆயிரங்களை வாரிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். பலவிதமான இடங்களிலே பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும், பஞ்சங்கள் உண்டாகும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன வசனங்கள் ஒரு புள்ளி கூட மாறாதபடிக்கு இன்றைக்கு எல்லா இடங்களிலும் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அறிவில்லாதவர்களாகவே இருக்கின்றோம். எப்பொழுதும் போல ஒரு கவனமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நிறைய ஊழியக்காரர்கள் கூட மக்களை வஞ்சித்து இன்றைக்கு அவர்களை திசை திருப்பி தவறான பாதைகளுக்கு நடத்தி செல்லுகின்றதை பார்க்கின்றோம். வேத வசனங்களை யார் சொன்னாலும் வேதமாகிய உரை கல்லின் மேலே அது உரசி பார்க்கின்றவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இன்றைக்கு நிறைய கள்ள தீர்க்கதரிசிகள் உலகத்தை எழும்பி கலக்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மீடியாக்களிலே பார்த்திருக்கலாம். இன்றைக்கு வேத வசனங்களை போதிக்கின்ற மக்களுக்கு வரவேற்பில்லை. ஆனால் பொய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்கள் பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் ஓடுகின்றார்கள். தீர்க்க தரிசனத்திற்கு இன்றைக்கு மக்கள் மதிப்பு கொடுக்கின்றார்கள். அற்புத அடையாளங்களுக்கு இன்றைக்கு மக்கள் மதிப்பு கொடுக்கின்றார்கள். ஆடல் பாடல்களுக்கு இன்றைக்கு மதிப்பு கொடுக்கின்றார்கள். ஆனால் ஆழமான சத்தியங்கள் பேசுகின்ற பொழுது அவர்கள் எச்சரிக்கப்படாதவர்களாகவே இன்றைக்கு விலகி போகின்றதான பேதையான மக்கள் கூட்டம்தான் ஆண்டவரை அறிந்தும் பாவ குழிக்குள்ளாக சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது கடைசி காலம் என்பதை அறிந்து எச்சரிப்பின் செய்தி கடந்து வருகிற பொழுது நாம் மனம் திரும்ப வேண்டும்.